வணக்கம். Tamil L V M YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் குண்டுமல்லி செடி கட்டிங் செய்வதை பற்றி எப்படின்னு பார்க்க போகிறோம். கட்டிங் பண்ணுறதுல நம்மளே கட் பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி ஆள் விட்டும் கட் பண்ணலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் ரிசல்ட்டு ஒழுங்காக வரும் அப்படின்றத பார்த்தோம்னா, இப்போ கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மாசியில் வந்து நமக்கு என்ன செய்யும்னா ஒரு ஒன்றாந்தேதி அல்லது ரெண்டாந்தேதி வாக்கில் மகசூல் கிடைக்கும். இப்போ மகசூல் எடுக்கிறவங்களுக்கு என்ன நெருக்கடி அப்படின்னா, பூ வந்து கருகி போகுது. சரியாக வந்து என்ன செய்யுதுன்னா மகசூல் அதிகமாக வராது. ஏன்னா காலையில் கடுமையான வெயில், நைட்டு என்ன செய்யுதுன்னா கடுமையான பனி, இது ரெண்டும் அதிகமாக இருக்கனால என்ன செய்ய முடியலைன்னா செடி வந்து என்ன செய்யுதுன்னா அழுத்தத்துக்குள்ளாகுது. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அழுத்தமானதுனால சரியான முறையில் பூக்க முடியாது. சிலருக்கு மட்டும் ஏன் பூக்குது, நமக்கு மட்டும் பூக்க மாட்டுது அப்படின்ற ஆராய்ச்சி செஞ்சிங்கன்னா உங்களால் மனசு நிம்மதியாக இருக்க முடியாது. காரணம் என்னென்னா, இளஞ்செடி, அதாவது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள இருக்க செடி வந்து கண்டிப்பாக பூக்கும். நீங்கள் வந்து என்ன செய்யணும், அரையும் குறையுமா கவனித்தாலே கண்டிப்பாக பூக்கும். காரணம் என்னென்னா, அதனுடைய அது வந்து வளர்ச்சி மண்ணில் இருக்க சத்தை என்ன செய்யும்னா அப்போ தான் எடுத்து வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அதனால் பூ வந்து என்ன செய்யும்னா வரத்தான் செய்யும். செடி வந்து என்ன செய்யும்னா வீரியம் இருக்கும் அந்த அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில். ஏன்னா அதிகப்படியான மருந்துகள்லாம் என்ன செய்யாதுன்னா அது உள் வாங்கியிருக்காது அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பூ வரத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் நிலப்பரப்பு, அதாவது ஒவ்வொரு ஏரியாவிலையும் மண் வாகு. இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டங்களில் இந்த கல்லுப்பட்டி, விக்கிரமங்கலம் இந்த ஏரியா சைடெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலைப்பாங்கான மேட்டுப்பட்டி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கரடு கரடு மாதிரி மண். இல்லை ஒவ்வொரு ஏரியாக்களில் ஒவ்வொரு மாவட்டங்களில் கரடு சார்ந்த மண், அந்த மாதிரி இடங்கள்ல வந்து என்ன செய்யணும், கொஞ்சம் இளஞ்செடியாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் பூ வரத்தான் செய்யும். ஸோ அங்கே அவங்களுடைய ம ஒவ்வொரு விவசாயி வந்து தோ தோட்டத்தில் ஒவ்வொரு வித்தியாசமான கிளைமேட்டு சூழ்நிலை ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கும். அதை நீங்கள் யோசிக்காமல் அவருக்கு பூ வருது நமக்கு வரல அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. அதுக்கு மேலே பூ கொண்டு வரணும்னா ஹெவி டோஸாக அடிக்கணும். ஹெவி டோஸு ரொம்ப ஹெவி டோஸாக கொடுத்தா பூ வரும். ஆனால் என்னென்னா செடியோட ஆயுட்காலம் முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் அதே மாதிரி ஹெவி டோஸ் மருந்து அடித்து நீங்கள் பூ கொண்டு போய் போட்டால் உங்களுக்கு சொற்பமான லாபம் தான் கிடைக்கும். இப்போ ஒரு ஆவரேஜாக இரநூறுவா விலைக்கு நீங்கள் நார்மலாக மருந்து அடித்து கொண்டு போகிற லாபமும் ஹெவி டோஸு அதிகப்படியான செலவு அடித்து மருந்து அடித்து கொண்டு போகிற லாபமும் ஈவனாக தான் இருக்கும். ஆனால் அதில் ஹெவி டோஸ் அடிக்கணும்னா என்ன ஒரு பிரச்சனை வரும்னா செடியோட ஆயுட்காலம் முடிஞ்சு போகும். இப்போ கூட ஒரு நண்பர் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மருந்து அடித்து ஒரு விவசாயி என்ன இறந்து போனார் அப்படின்னு சொல்லி, ரொம்ப ஹெவி டோஸ் யூஸ் பண்ணும்போது என்ன செய்யும்னா அதாவது நம்ம தோலில் இருக்கக்கூடிய ரோமங்கள் மூலமாக கூட ஊடுருவி அந்த கெமிக்கல் வந்து உடம்பை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக எப்பவுமே என்ன செய்யணும்னா, மருந்தடிக்கிறதுக்கு முன்னால் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், அவசியம். நீங்கள் ஒரு மருந்து வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா வீட்டில் வைக்கக்கூடாது, குழந்தைகளுக்கு எட்டுற தூரத்துலேயும் வைக்கக்கூடாது. ஒரு தோட்டத்தில் எங்கேனா ஒரு இடத்துல மறைவான இடத்துல யாரும் பயன்படுத்த முடியாத இடத்துல என்ன செய்யணும்னா மருந்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும். யூஸ் பண்ணும்போது என்ன செய்யணும்னா கையில் கண்டிப்பாக க்ளவுஸ் போடுற பழக்கமே நிறையா பேர்கிட்ட கிடையவே கிடையாது. க்ளவுஸ் என்ன செய்யணும், ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வரும், வாங்கி வச்சுக்கோங்க. மாஸ்க்கு கம்பல்சரியாக வேணும். கை கால் முழுசாக என்ன செய்யணும்னா மூடுற மாதிரி வந்து ஒரு ஒரு பேண்ட்டோ அல்லது சட்டையோ அல்லது முழுக்கை சட்டையோ அல்லது ஒரு டீ ஷர்ட்டோ ஏதோ போட்டுக்கணும். எந்த விவசாயியுமே என்ன செய்யணும்னா அது மாதிரி அது விஷயம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதே கிடையாது. டக்குன்னு என்ன செய்யணும்னா உடனே ஒரு வேஷ்டியை கட்டி சட்டையை போட்டு என்ன செய்யணும்னா செடிக்குள்ளே மருந்து அடித்து காற்று ஆப்போசிட்டில் அடிக்குது, அதுக்கு நேரே என்ன செய்யணும்னா பெரிய ஸ்ப்ரேயர் வச்சு மருந்து அடிப்பாங்க. மொ மூ முகத்து பக்கம் எல்லா பக்கம் தெறிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட அந்த பாதிப்பு உணர்றதில்ல. தயவுசெய்து என்ன செய்யுங்கன்னா அந்த நம்மளை நம்மளுக்கு நம்ம நம்மளுடைய வாழ்க்கைக்காக தான் இந்த மல்லிகைப்பூ செடி எல்லாமே பயன்படுத்துகிறோம். அது வந்து நம்ம பெருமைக்காக பூ பூச்செடி நடலை, நம்மளுடைய வருமானம் நமக்கு ஒரு நம்மளுடைய தேவை நிறைவேற்றுறதுக்கு ஒரு வருமானம் வேணும். அதுக்காகத்தான் இந்த மல்லிகைப்பூ செடி நம்ம வச்சுருக்கோம். நம்மளை விட அது முக்கியத்துவம் கிடையாது. அதனால் என்ன செய்றீங்கன்னா நம்மளை மொதல் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன வேலைகளை செய்யணுமோ முறையாக அதன் அடிப்படையில் அந்த வேலையை செய்யணும். பாதுகாப்பான முறையில் தான் மருந்து அடிக்கணும், செய்யணும். ரொம்ப வந்து ஆத்திரப்படாதீங்க. ரொம்ப அவசரப்பட்டு வெயிலில், கடுமையான வெயிலில் வந்து மருந்து அடிக்கிறது. பேனுக்கு மட்டும்தான் வால் பேனு செம்பேனுக்கு மட்டும் மருந்து அடிக்கணும், ரைட்டு. மிச்ச புழு கடிக்கிற மருந்துலாம் ஹெவி டோஸாக அடிக்கிறதுனா காலையில் ஏர்லியராக அடிச்சிடணும். இல்லை பூ எடுக்கிற வேலை இருக்குது அப்படின்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே அடிச்சிடணும். அந்த மாதிரி டயத்தில் அடிச்சிங்கன்னா அதை ஒரு அந்த புழு கடிக்க பூச்சி கடிக்கக்கூடிய மருந்துகளில் இருக்க வீரியம் வந்து நம்ம உடம்பு வந்து ஓரளவுக்கு தாக்காது. கிளைமேட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வெயில் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் நம்ம உடம்பு ஓரளவுக்கு தாங்கும். குறிப்பாக என்ன செய்யணும்னா நல்லா க்ளோஸ் போட்டு மருந்து அடிக்கணும். முகத்தில் நல்லா என்ன செய்யணும்னா மூடுற அளவுக்கு என்ன செய்யணும்னா நல்லா மாஸ்க்கு போட்டுக்கணும். ஒன் சைடு வந்து என்ன செய்யணும்னா ஃபுல் க்ளோ ஹெல்மெட் இல்லாமல் ஒன் சைடு கிளா ஹெல்மெட்டு மாதிரி என்ன செய்யணும்னா கிளாஸ் மாதிரி இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப கம்மி தான், ஒரு நூறுரூவா எண்பது ரூபா வரும். அது மாதிரி வாங்கி போட்டுக்கிட்டு என்ன செய்யுங்கன்னா மருந்தை ஸ்ப்ரே பண்ணுங்கள், நல்லது. அப்படி தான் அடிக்கணும். முதல் நம்மளை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வீடியோவில் நம்ம கண்டென்ட்டுக்கு நேராக வராமல் இந்த விஷயத்தை சொல்லிட்டு வர்றதுனால உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி கூட இருக்கலாம். இது உண்மையான தேவையான அடிப்படையான விஷயம், அதனால தான் சொல்கிறேன். எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது அந்த வீடியோவை பார்த்தோன்மே. தயவுசெய்து பாதுகாப்பு ரொம்ப அவசியமாக கையாளுங்க. செடியை அடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை கையாளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியை அறுக்கும்போது கண்டிப்பாக மண்ணில் ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் ரொம்ப நம்ம ம ம மண் வெட்டியை வச்சு மம்புட்டியை வச்சு வெட்டும்போது என்ன செய்யும்னா கட்டு கட்டுன்னு இருக்கும், ஈரமே இல்லாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி ட்ரையாக இருக்கிற நேரத்தில் என்ன செய்யணும், செடியை வெட்டி விட்டுறணும். செடியை வெட்டி விட்டு உடனே தண்ணி வைக்க தண்ணி விடக்கூடாது. கிட்டத்தட்ட என்ன செய்யணும்னா அதில் ஒரு ஒரு வாரம் வந்து காய போடணும். அப்போ தான் என்ன செய்யணும்னா வெட்டி விட்டுறது அடுத்தது போக சைடில் இருக்க பக்க கிளைகள் இலைகள்லாம் என்ன செய்யணும்னா கொஞ்சம் வாடி வதங்கணும். வதங்கின பின்னாடி அப்புறம் என்ன செய்யணும்னா தண்ணியை விடணும். தண்ணியை பாய்ச்சிட்டிங்கன்னா என்ன செய்யும், கப்புன்னு துளிர் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா அந்த துளிர் எடுக்கிற சமயத்தில் என்ன செய்யணும்னா களையை வெட்டி போட்டுடணும். என்ன செய்யறதுன்னா வெட்டி விட்டோன்னுமே வந்து உடனே தண்ணி விடக்கூடாது சொல்லிட்டேன். ஏழு நாள் வந்து என்ன செய்யணும்னா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஒவ்வொரு ஏரியா கிளைமேட்டை பொறுத்து என்ன செய்யணும், செடி வாடி வதங்கணும். வதங்கின பின்னாடி தான் என்ன செய்யணும்னா தண்ணி விட்டு பாய்ச்சணும். தண்ணியை பாய்ச்சிட்டு என்னங்கன்னு களையை வெட்டணும். களையை வெட்டிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அப்படி விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடையில் என்ன செய்வீங்கன்னா நீங்கள் இதில் வாய்க்கால் எடுத்து போடுறதோ ரவுண்டு பண்ணுறதோ எல்லாமே நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். அந்த துளிர் என்ன செய்யும்னா அந்த தண்ணி பாய்ச்சினப்ப துளிர் வரும். அதுக்கடுத்து தண்ணியை பாய்ச்சக்கூடாது. அந்த அப்படியே காஞ்சிக்கே அந்த துளிர் எடுத்துக்கே வந்துச்சுன்னா வேகமாக துளிர் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் துளிர் வரும். அந்த துளிர் என்ன செய்யும்னா அரும்பு கன்னியாக மாறுற வரைக்கும் தண்ணியை பாய்ச்சக்கூடாது, ட்ரையாக போடணும். அந்த அரும்பு கன்னியாக மாறுற டைம் ச அரும்பு கன்னியாக மாறுற சமயம் வரும்போது அப்போ தான் நீங்கள் என்ன செய்யணும், உரம் தர ஏதாவது வைக்கணும். அந்த சமயத்தில் கடலை கொட்டை புண்ணாக்கு இது மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த அரும்பு கன்னி இருக்கிற சமயத்தில் என்ன செய்யும்னா அந்த அரும்பு கன்னிக்கு தேவையான சத்து கிடைக்கும் போது பூ வந்து பெரிய சைஸாக வரும். இப்போ நிறையா பேருக்கு பூ ரொம்ப சின்னதாக வருதுன்ற கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்கிறீங்கல்ல, முன்னாடி இப்போ இருந்தது முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு மாதம் இந்த இப்போ தை மாதம் கார்த்திகை மாதம் ஃபுல்லாக என்ன செய்யும்னா கடுமையான பனி இருக்கும். அதனால் என்ன செய்யுதுன்னா வெயில் க போதுமான அளவுக்கு பகலில் அடித்தாலுமே நைட்டு அதிகமான பனி இருக்கிறனால பூ என்ன செய்யும்னா பெருக்க முடியாமல் போயிடும். இயற்கைக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அதனால் வந்து கெமிக்கல் மருந்து ஹெவி டோஸ் அடித்தா நல்லா வரும். ஆனால் நம்ம ஹெவி டோஸ் நம்ம எப்பவுமே ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதில்ல, நமக்கும் நல்லதில்லை, அந்த அந்த விவசாய செடிகளுக்கும் நல்லதில்லை. பணமும் விரையும், செடியும் ஆயுட்காலம் போயிடும், நம்மளோட உடம்பையும் பாதிக்கும். அப்படின்றதுனால நம்ம மீடியமான மருந்துலேயே போகிறது தான் நல்லது அப்படின்றது என்னுடைய கருத்து. சிலருக்கு இந்த இதில் உடன்பாடு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த காலங்கடந்து யோசிக்கும் போது இதுதான் சரி அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக தோணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உரம் போட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மகசூல் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாசி அப்படின்னு வரும்போது மாசியில் வந்து பனி குறைஞ்சிரும். கண்டிப்பாக அந்த டயத்தில் பூ வரும். பூ வந்து நினச்சி மீடியமாக உங்களுக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபா அந்த அந்த ரேஞ்சில் விற்கும். அப்படி விற்கும்போது மகசூல் அதிகமாக வந்தாலே போதுமானது. ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோவுக்கு மேலே வரும்போது டெய்லி ஒரு செலவு போக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கிற அளவுக்கு சூழ்நிலை வரும். செடியை கட் பண்ணுறதுக்கு முன்னால் என்ன செய்யணும்னா செடியோட சைஸை போதான் பார்க்கணும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செடியாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், கட் பண்ணாதீங்க. அப்படி கட் பண்ணிங்கன்னா என்ன செய்யணும்னா செடி வந்து வேஸ்ட்டாக போயிடும். ரொம்ப சின்ன செடியாக போயிடும். அப்புறம் மகசூல் வராது. பூ எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும், குனிஞ்சிக்கிட்டே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தாண்டின செடிகளுக்கு தான் என்ன செய்யணும்னா வெட்டி விடணும். இப்போ ஏன் வெட்டுறோம் அப்படின்னா அதவே வெட்டாமல் கண்டினியூஸாக ஃபா ஃபாலோ பண்ண முடியுமான்னா அந்த பழைய இலைகள் வந்து மொறுன்னு இருக்கும். அதை வந்து என்ன செய்யாதுன்னா இலையை உதுக்காமல் அப்படியே இருக்கும். அதனால் அதுலேயே இப்போ புதுசாக துளிர் வரும்போது அந்த துளிர் வந்து கரெக்டாக வேலை செய்யாது, வர சரியான துளிராக வராது, நல்லாவும் இருக்காது. அப்படின்றதுக்காக தான் செடியை கட் பண்ணி விட்றோம். அதே சமயத்தில் சிலர் கட் பண்ணுறதுக்கு தோதலைன்னா ஆடு விட்டு கூட மேய்க்கலாம், ஆடு விட்டு மேய்ச்சி கூட ரெடி பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு கட் பண்ணுறதுக்கான எப்படி மெத்தட் அப்படின்னு சொல்லி ஆள் விட்டு கட் பண்ணுறாங்க. இப்படி கட் பண்ணும்போது பார்க்கும்போது என்ன செய்யும்னா உங்களுக்கு வந்து தேயிலை தோட்டம் மாதிரி வந்து ஈவனாக இருக்கும். இப்போ நான் எல்லோரும் சொல்லாத புதுசாக ஒன்றும் நான் சொல்லலை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா விஷயங்களை கவனிக்கணும். முதல் விஷயம் ஈரம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது கட் பண்ணி முடிச்சோன்னே உடனே மருந்து அடிக்கக்கூடாது. ஒரு அஞ்சுனா ஆறுனா ஏழுனா காய போடுங்க. காய போட்டுட்டு அதுக்கடுத்து என்ன செய்வீங்கன்னா ஒன்று ரெண்டு செடிகளில் பேன் இருந்துச்சுன்னா மொதல் பேனுக்கான மருந்து அடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா அந்த துளிர் வரும்போதுங்களா அந்த துளிர் வர்றதுக்கு தேவையான மருந்துகளை பயன்படுத்தணும். ஒரு இசாபியானோ அல்லது வந்து இந்த மாதிரி மருந்துகளை பயன்படுத்தலாம். அல்லது வந்து சில பேருக்கு கொஞ்சம் காசு இருக்குது அப்படின்னா ஃபேன்டெக் ப்ளஸ் கூட வந்து வாங்கி அடிக்கலாம். அந்த மாதிரி அடிக்கும்போது என்ன செய்யும்னா துளிரும் ப்ளஸ் அரும்பும் கண்ணியும் நல்லா நெருக்கமாக வரும். அதுக்கடுத்து அந்த துளிர் அரும்பும் கண்ணியும் கட்டும்போது அப்போ தான் என்ன செய்யணும், உரம் வச்சு தண்ணி பாய்ச்சணும். அந்த மாதிரி வச்சு பயன்படுத்துனீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். அந்த கட் பண்ண செடிகளுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்றது அந்த சமயம் ஒரு ஏழு நாள் கழித்து திருப்பி மருந்து அடிக்கும்போது என்னென்ன மருந்துகள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கிடையே நம்ம இது ஒரு பார்ட்டிஷன் நம்ம இதில் இன்னொரு பார்ட்டிஷன் வந்து களை வெட்டாமல் கிடக்கு, அது ஒரு ஒரு பார்ட்டிஷன் கிடக்கு. பூ எடுக்கிற பார்ட்டிஷன் ஒன்று இருக்குது. நானூறு செடியும் சேர்த்துமே கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு எழுநூற்றம்பது ஒரு கிலோக்குள்ளே தான் வரும், அதுக்கு மேலே வராது. சரிங்களா? பொய்யான விஷயத்தெல்லாம் சொல்ல முடியாது, உண்மையான விஷயமே அதுதான். மகசூல் இப்போ வந்து கம்மியாக தான் வரும். சின்ன செடியாக இருந்தால் கூட வரும். ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்க செடி வந்து பூ வந்து கம்மியாக தான் வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.